வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள் அதிகம் இருந்தால்தான் நாம் எந்த ஒரு செயலை செய்தாலும் அது தோல்வியில் முடிவதுடன் துன்பங்களை அதிகம் அனுபவிக்க வேண்டியிருக்கும். ஒருவருடைய வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள் அதிகம் இருந்தால் அந்த வீட்டில் உள்ளவர்களுக்கு அடிக்கடி உடல்நல குறைபாடுகள் மற்றும் உறவுகளின் இடையில் பல்வேறு பிரச்சனைகள் போன்ற சிக்கல்களை சந்திக்க நேரிடும். வீட்டில் தீய சக்திகள் உள்ளது என்பதை உறுதி செய்வதற்கு மூன்று பச்சை எலுமிச்சை பழங்கள் மட்டும் போதும். மூன்று எலுமிச்சை பழங்களை எடுத்து அதை இரண்டாக வெட்டி நமது வீட்டின் பல்வேறு பகுதிகளில் வைக்க வேண்டும். அப்படி வைத்த பச்சை எலுமிச்சை மஞ்சள் அல்லது கருப்பு நிறத்தில் மாறினால் அப்போது அதை தூக்கி எறிந்துவிட்டு அப்பகுதியில் மீண்டும் புதிய பச்சை எலுமிச்சையை வைக்க வேண்டும். தூய்மையான மழை நீரில் எலுமிச்சை பழத்தின் தோலை கொதிக்க வைத்து வீட்டில் தெளிக்க வேண்டும். இதனால் கெட்ட சக்திகள் அனைத்தும் அகலும். நாம் அன்றாடம் வேலை செய்யும் இடம் அல்லது படிக்கும் இடங்களில் உள்ள மேஜையின் மீது மூன்று எலுமிச்சை பழத்தை வைத்துக் கொள்வது மிகவும் நல்லது. ஒரு கண்ணாடி கிண்ணத்தில் மூன்று எலுமிச்சையை வைத்து வீட்டில் உள்ள மேஜையில் வைத்தால் உறவுகள் பலப்படும். வீட்டை விட்டு வெளியே செல்லும் போது ஒரு பச்சை எலுமிச்சையை பாக்கெட் பையில் வைத்துக் கொண்டு வெளியில் சென்று வந்ததும் அந்த எலுமிச்சையை பார்க்கும்போது அந்த எலுமிச்சை நன்கு காய்ந்திருந்தால் உங்களை நோக்கி அதிக எதிர்மறை ஆற்றல் வந்துள்ளது என்று அர்த்தமாகும். நமது வீட்டில் உள்ள எதிர்மறை சக்திகளை வெளியேற்ற ஒரு எலுமிச்சையை நான்கு பகுதிகளாக அறுத்து உப்பு பரப்பிய தட்டின் நடுவே வைத்து கட்டிலுக்கு அடியில் வைத்து மறுநாள் காலையில் அந்த எலுமிச்சையை கையால் தொடாமல் ஒரு பிளாஸ்டிக் கவரில் உப்புடன் சேர்த்து போட்டு தூக்கி எறிந்துவிட வேண்டும். இவ்வாறு செய்யும் போது நம் வீட்டில் உள்ள எதிர்மறை சக்திகள் அகலும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.